ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான வெள்ளை கொண்டக்கடலை குருமா தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் குருமா செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ எடுத்து கொண்டக்கடலையை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/2 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். அடுத்ததாக இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 5-6 முந்திரி பருப்பு அந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு சின்ன சைஸ் பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குருமா ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் குருமா செய்ய போகிறோம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு பட்டை சேர்த்துடலாம். கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ. கொஞ்சம் எல்லாத்தையும் பொரிய விட்டுறலாம். இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நல்லா செவக்க வதக்கி விட்டுறலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா தக்காளியை வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம பத்தலைன்னா அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம் மசாலாவெல்லாம். இப்போ நம்ம ஊற வச்ச கடலையை அந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். குருமாவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கடலையும் வேகாத கடலை தான் ஊற வச்சத்தோடு இருக்குது. இப்போ நம்ம அதுவும் வேகணும் அப்படின்றதுக்காக அதுக்கு சேர்த்து நம்ம நல்லா தண்ணி வச்சிடணும். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் விழுது சேர்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம முந்திரி தேங்காய் சேர்த்து வச்சு அரைச்ச இந்த விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு கலந்து விட்டுறலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் வச்சோம் அப்படின்னா நமக்கு கடலையும் நல்லா வெந்துடும், நமக்கு குருமாவும் ரெடி ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சிடலாம். இப்போ இதை மூடிடலாம். இப்போ இதை ஒரு 4 விசில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ 4 விசில் வச்சு கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக குருமா ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு கடலையெல்லாம். இப்போ இது மேலால் கொஞ்சமாக நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த குருமாவுக்கு நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெள்ளை கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குருமா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த குருமா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே குருமாவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி குருமா நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.